படுகொலைகள், இனப்படுகொலைகள் தமிழராட்சி மாநாட்டுக்கு முன்னரும் நடைபெற்றிருக்கின்றன. இந்த எண்ணிக்கையை விட அதிகமானோர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அப்பொழுது தமிழ் மக்களை ஒருங்கிணைக்க முடியாத அல்லது உணர்வூட்ட முடியாத ஒரு நிலை தமிழராட்சி மாநாட்டின் போது பதினோரு பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட பொழுது ஏன் ஏற்பட்டிருக்கும் என்று சொன்னால் அது தமிழ் உணர்வு அந்த மாநாட்டுக்கூடாக ஊட்டப்பட்டதுதான் காரணமாக இருந்திருக்க முடியும். அந்த தமிழாராய்ச்சி மாநாடினுடைய இரவு நேர கொலை அதிக காலை செய்திகளாக வந்தவுடன் நான் அந்த இடத்தை பார்க்க வேணும், அங்கே போக வேண்டும் என்கிறது என்னை அறியாத ஒரு மன உணர்வின் உந்துதலின் அடிப்படையில் ஒரு ஒரு ஒப்பியாரம் கலந்த நோக்குடன் நான் வீட்டுக்கும் சொல்லாமையே சென்று விட்டேன். என்னுடைய தந்தையார் அங்கு தேடி வந்து என்னை இழுத்து கொண்டு வீட்டுக்கு கொண்டு வந்த ஞாபகம் இருக்கின்றது. என்னை போலொத்த ஏராளமான ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கானவர்களுக்கு அந்த உணர்வு வந்து நிச்சயமாக இருந்திருக்கும். அதுதான் ஆயுத போராட்டத்தை முன்னெடுப்பதற்கான வீறுடன் கொண்டு செல்வதற்கான முனைப்பாக வந்து அமைந்திருந்தது என்பதில் எவருக்கும் மாற்று கருத்து இருக்காது. ஆனால் நாங்கள் இந்த ஐம்பத்தோராவது வருடங்கள் கடந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலையில் எங்கு நிற்கின்றோம் என்று தெரிந்தால் மாத்திரம்தான் எங்கே செல்லப் போகின்றோம், எப்படி செல்லலாம் என்கிறதை தீர்மானிக்க முடியும் என்கின்றது என்னுடைய கருத்து. ஆகவே நாங்கள் இங்கே கட்சிகளினுடைய அழிவுகளை பற்றி அளவுக்கு அதிகமாக கவலைப்படுகின்றோம். தமிழரசு கட்சி அழிஞ்சு விடுமா, எங்களை பற்றி அல்லது நாங்கள் எங்களுடைய நாங்கள் அரசியல்வாதிகளாக எங்களை சீர்திருத்துவோமா, எங்களை பற்றி எந்த அக்கறையும் இல்லாமல் அடுத்தவர்களினுடைய அறைக்குள் மூக்கை நுழைக்கின்றவர்களாகவும் அதை பற்றி கவலைப்படுகின்றவர்களாகவும் தான் இருப்போம். நதிகள் ஒருபோதும் பின்னோக்கி பாயாது. என்னை பொறுத்தவரையில் அது ஆணித்தரமான கருத்து. உள்ளது சிரத்தல் என்கின்றது தான் பரிணாமம். ஆகவே அந்த மாற்றம் கட்சிகளிடமும் வரும். நாங்கள் பின்னோக்கி சென்று தமிழ் தேசிய கூட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்று சொல்லியோ, தமிழ் மக்கள் பேரவையினுடைய தீர்வு திட்டம்தான் சரி என்று சொல்லியோ, நாங்கள் கடந்து வெகு தூரம் கடந்து வந்தவன் வந்து சென்றதற்கு பிறகு அவற்றை பற்றி பேசிக்கொண்டிருப்பதில் அர்த்தம் இல்லை என்கிறதான் என்னுடைய கருத்து. நாங்கள் இன்றைக்கு எங்கு நிற்கின்றோம் என்று சொல்லி தெரிந்தால் மாத்திரம்தான் அடுத்த கட்டத்திற்கு எங்களினால் பயணிக்க முடியும். கடந்து வந்த பாதையில் படிப்பினைகளை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாமே தவிர திருப்பி மீளவும் அதே இடத்திற்கு செல்வோம் என்கின்றது ஏற்றுக்கொள்ள தகாத ஒன்று. நாங்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலையில் ஜேவிபியினுடைய வெற்றி, அந்த வெற்றி என்கிறதை பொறுத்தவரையில் வடக்கு கிழக்கில் அவர்களுடைய ஆசனங்களினுடைய எண்ணிக்கை அதிகரித்திருப்பதை எங்களை போன்றவர்கள் அல்லது எங்களுடைய தலைமுறைகள் ஒரு அதிர்ச்சியான செய்தியாகவும் ஜீரணிக்க முடியாத செய்தியாகவும் பார்க்கின்றோம். ஆனால் எங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறைகள் வாக்களித்து தான் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கிடையில் இது எந்த விதமான சலனத்தையும் ஏற்படுத்தவில்லை. வாக்களித்தவர்கள் அவர்கள், பெரும்பாலான வாக்குகளை வந்து அவர்கள் அளித்திருக்கின்றார்கள். எங்களுக்கு ஏன் வாக்களிக்கவில்லை என்கின்ற ஆதங்கமும் அட தென்னிலங்கை கட்சிக்கு அவர்கள் வாக்களித்திருக்கிறார்கள் என்கின்ற கோபமும் எங்களுக்கு இருக்கின்றதே தவிர ஏன் அவர்கள் வாக்களித்தார்கள் என்கின்றது குறித்து நாங்கள் யாரும் இதுவரைக்கும் சிந்திக்கவே இல்லை. நாங்கள் இப்போ கூட கோசலமதன் அவர்கள் சொன்னது எல்லாருமே அதைத்தான் சொல்லுகின்றோம். ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டதுண்டா நாங்கள் இப்போ பிஸ்டல் எடுப்பலான்னு வச்சிருக்கிறோம், மௌனித்து வச்சிருக்கிறோம். ஆயுத போராட்டம் தோற்றது என்கிறத கூட எங்களுடைய மனம் வந்து ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. நாங்கள் மௌனிக்கப்பட்டது என்று சொல்லி அது சுகமாக கடந்து போவதற்குத்தான் முயற்சிக்கின்றோம். நாங்கள் எங்கே தவறழைத்தோம் என்று சொல்லி சொன்னால், இரட்டை கோபுர தாக்குதலுக்கு பிறகு எங்களுடைய ஆயுத போராட்டத்தை முன்னெடுப்பதற்கான சர்வதேச சூழல், பிராந்திய சூழல் கனிந்திருக்கின்றதா என்கின்றதை பற்றி எந்த புரிந்துணர்வும் இல்லாத நிலையில் நாங்கள் அழிக்கப்பட்டோம். முள்ளிவாய்க்கால் யுத்தத்திற்கு பிறகு அப்பொழுது இருக்கக்கூடிய இளைய தலைமுறை என்ன மாதிரியான முடிவெடுப்பார்கள் என்கின்றதை பற்றி சிந்திக்காத இடத்துத்தான் நாங்கள் இன்றைக்கு வந்து அரசியல் முள்ளிவாய்க்காலுக்குள் நாங்கள் என்று சிக்கி இருந்திருக்கின்றோம். தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு இறுதியில் விடுதலை புலிகள் வன்னிக்கு இடம்பெயர்ந்த பொழுது ஏராளமானவர்கள் ஏதோ ஒரு வகையில் அங்கே போறேன் இங்கே போறேன் என்று காட்டி யாழ்ப்பாணத்துக்குள்ளேயே திரும்பி வந்து விட்டார்கள். வன்னிக்குள் இருந்த சனம் வலியை அனுபவித்தது, வதைப்பட்டது. எங்களுக்கு இங்கே இருந்தவர்களுக்கு, யாழ்ப்பாணத்தில் தங்கியிருந்தவர்களுக்கு ஒரு செய்தி மாத்திரம்தான். அடுத்தது யுத்தத்தின் பொழுது பிறந்த பிள்ளைகள், அவர்கள் இன்றைக்கு வாக்காளர்கள். அவர்களுக்கு நாங்கள் எதனை சொல்லிக் கொடுத்தோம்? நானும் ஒரு தனியார் கல்வியின் ஒரு ஆசிரியனாக இருந்தவன். நாங்கள் வகுப்புகளை நடத்திய காலப்பகுதியில் மாணவர்கள் சுயமாக வருவார்கள். யாரும் ஏற்றி கொண்டு வந்து இறக்கிறதும் கிடையாது, ஏற்றி செல்வதும் கிடையாது. இன்றைக்கு எல்லா தனியார் கல்வி நிறுவன வாசன வாசல்களிலும் பெற்றோர்கள், மாணவர்களின் எண்ணிக்கைக்கு சமனான பெற்றோர்கள் காத்து நிற்கின்றார்கள். தங்களுடைய பிள்ளைகளை விட்டால் வேறு எங்கேயும் போய்விடுவார்கள், பழுதாகி விடுவார்கள். ஆகவே அந்த பிள்ளைகளை பக்குவமாக வீட்டு எடுத்து சென்று கல்வியை தவிர வேறு அவர்களுக்கு எதனையுமே போதிப்பது வந்து கிடையாது. அவர்கள் கூட, பெற்றோர்கள் கூட, இவ்வா ஏன் நாங்கள் முள்ளிவாய்க்கால் கஞ்சி குடிக்கிறோம், நீங்களும் வாருங்கள் போய் குடிப்போம் என்கின்றதுக்கு கூட சொல்லிக் கொடுப்பது கிடையாது. ஆகவே மாவீரர் தினங்களிலே நாங்கள் கூட்டி அழைத்து செல்கின்றோம். முள்ளிவாய்க்கால் கஞ்சியை நாங்கள் கூப்பிட்டு வலிந்து வந்து கொடுக்கின்றோமே தவிர பெற்றோர்கள் தரப்பில் இருந்து எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு எதையுமே வந்து சொல்லிக் கொடுக்கப்படவில்லை. அதற்கு அப்பால் நாங்கள் வாழ்ந்த உலகம் என்கின்றது வெறும் பத்திரிகை உலகம். பத்திரிகை படித்தால்தான் எங்களுக்கு என்ன நடக்கும் என்று சொல்லி தெரியும். இன்றைய இளைய தலைமுறை சமூக ஊடகங்களுக்குள் மூழ்கி கிடக்கின்ற அந்த இளைய தலைமுறைக்கு எவனவன் செய்தி கொடுக்கின்றானோ அது நல்லதாக இருக்க வேண்டும், தீயதாக இருக்க வேண்டும் என்கின்றது அல்ல. வடிவேலுவை ரசிப்பதற்கும் திரைப்படங்களில் ஒரு கூட்டம் இருக்கென்று சொன்னால், அரசியலில் கோமாளிகளை ரசிப்பதற்கும் ஒரு கூட்டம் தான் உருவாகி இருக்கின்றது. பொது வேட்பாளரின் பொழுது நான் இதே அரங்கில் கூட்டுறவாளர்களை கூப்பிட்டு ஒரு கருத்தரங்கை, ஒரு கருத்தமர்வு ஏற்பாடு செய்திருந்த பொழுது ARCHUNA அவர்கள் அர்ச்சுனாவை பற்றி கதைக்க வேண்டிய ஒரு நிலையில் நான் இதனை எதிரான கருத்துக்களை வைத்த பொழுது முன்வரிசையில் இருந்த பெண்கள் அதனை சீரணிக்கக்கூடியதாக இருக்கவில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு ARCHUNA ஒரு வசீகரமான கதாநாயகனாக அன்றைக்கு அவர் வந்து தெரிந்திருந்தார். நான் தமிழகத்தில் இருந்த பொழுது ஒரு பத்திரிகையாளர்கள் வந்து ஜெயலலிதாவினுடைய வெற்றிக்கான காரணத்தை கேட்ட பொழுது பேட்டியளித்தவர்களில் அவர் நிறமாக இருக்கின்றார் என்று சொன்னவர்களும் இருக்கின்றார்கள், எம்ஜிஆருடைய மனைவி என்று சொன்னவர்களும் இருக்கின்றார்கள், ஜெயலலிதாவுக்கு வாக்களித்தவர்கள். ஆகவே இங்கே நாங்கள் அர்ச்சுனாவை குறை கூறுவதில் எந்த விதமான அர்த்தமும் இல்லை. அர்ச்சுனாவுக்கு வாக்களித்தவர்களும் எங்களவர்கள் தான். ஆகவே அர்ச்சுனாவை ஒத்த மனோநிலையில் எதனையுமே என்டர்டெயின்மெண்டாக பார்க்கக்கூடிய நிலையில், கேளிக்கையாக பார்க்கக்கூடிய நிலையில் எங்களுடைய எண்ணிக்கை பெருகிச் செல்கின்றது என்கின்றதையும் நாங்கள் கள யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நான் வந்து நினைக்கின்றேன். அவர்கள் வாக்களிப்பார்கள். அடுத்தது, ஜேவிபியினுடைய வேட்பாளர்கள் இங்கே வென்றிருக்கின்றார்கள் என்று கேட்டால், வெளி உலகத்துக்கு சொல்லுவதற்கு தமிழ் மக்கள் ஒரு இலங்கை தேசிய கட்சிக்கு, சிங்களவர்களுடைய தேசிய கட்சிக்கு வாக்களித்தது என்று சொல்லுவது பாதகமான ஒரு செய்தியாக இருக்கலாம். ஆனால் என்னுடைய பார்வையில் இவர்கள் பிள்ளை பூச்சிகள், யாரென்றே தெரியாதவர்கள் இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். எந்த அரசியல் பின்புலமும் கிடையாது, எந்த சமூக பண்பாட்டு இயக்கங்களில் எந்த விதமான பங்களித்ததும் கிடையாது. ஆனால் இன்றைக்கு அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள். அவர்களினால் எங்களுக்கு பாதிப்பு இல்லை. சரியாந்தாண்டு நான் சொல்லுவதில் தவறு இருந்தால் மன்னித்துக் கொள்ளலாம். பாதிப்பு எங்களவர்களால் இருக்குங்கிறதை தான் நான் இந்த இடத்தில் அழுத்தம் திருத்தமாக சொல்ல விரும்புகிறேன். எங்களை பார்த்து இந்த அப்பாவி பொதுமக்கள் கேட்கிற கேள்வி, ஏன் நீங்கள் ஒன்றுபட்டால் என்ன, ஏன் நீங்கள் ஒன்றுபட்டால் என்ன? ஒன்றுபடுதல் என்கின்றது என்ன? யாரை ஏன் வளர்த்து விடுவதற்காக, அவர்களை பலம் வாய்ந்தவர்களாக அவர்களை உருவாக்குவதற்காக, இனத்தினுடைய பலத்துக்காக அல்லது இனம் சார்ந்த அந்த ஒன்றுபடுதல் என்கின்ற ஒரு கோரிக்கை வருகின்ற பொழுது ஏற்றுக்கொள்ளலாம். இன்றைக்கு தமிழ் அரசியல் முள்ளிவாய்க்கால் யுத்தத்திற்கு பிறகு சீரழிந்த தலைமைத்துவங்களையே கொண்டு வந்திருக்கின்றன. பார் லைசன்ஸ் என்கிறது இலகுவாக நாங்கள் கடந்துவிடக்கூடிய ஒன்றா? கடக்க முடியாது. போதைப் பொருளுக்கு எங்களை இளைஞர்கள் த அடிமையாகிறார்கள் என்று சொல்லி அவர்களுக்கு எதிராக நாங்கள் ஆர்ப்பாட்டங்கள் செய்கின்ற பொழுது எங்களுக்கு என்ன அறம் இருக்கின்றது? நாங்கள் மதுபான அனுமதி பத்திரங்களை வாங்கி விற்று அதை தேர்தல் செலவுக்கும் எங்களுடைய வசதிக்கும் பயன்படுத்தி கொண்டு எங்களுடைய இளையதலைமுறை போதைக்கு எதிராக போராட வேண்டும் என்று நாங்கள் போய் சுலோகங்கள் பிடிப்பதற்கு எந்த அருகதையுமே எங்களுக்கு இல்லை என்று தான் நினைக்கின்றேன். விக்னேஸ்வரன் ஐயா பாவம், அவர் வாய்விடாமல் இருந்திருந்தால் இன்றைக்கு அவர் சுற்றவாளி. கம்மண்டு வாயை பொத்தி கொண்டிருந்தவர்கள் இன்றைக்கு சுற்றவாளி. விக்னேஸ்வரன் ஐயா பொறுத்தவரையில் நான் உறுதியாக சொல்லுவேன், எனக்கும் அவருக்கும் இடையில் ஏராளமான பிணக்குகள் இருக்கின்றன. ஆனால் ஐந்து சதத்துக்கும் ஒரு சதமும் கூட இன்னொருத்தருடைய சொத்துக்கு ஆசைப்படாத மனிதர். யாரோ கையை கொண்டே நீட்டி அவர் கையெழுத்து வச்சு அவர் அந்த பாருக்கான அனுமதி பத்திரத்தை கொடுத்திருப்பாரே தவிர லைசன்ஸ் அனுமதி பத்திரத்தை வாங்கி கோடிக்கணக்காக சம்பாதித்து விற்றவர் அவர் அல்ல. ஆனால் அவர் மாட்டுப்பட்டுள்ளார், மற்றவர்கள் எல்லோருமே வந்து தப்பிவிட்டார்கள். அங்கே விக்னேஸ்வரன் ஐயா மாத்திரமல்ல, பலரும் வாங்கி இருக்கின்றார்கள், அதை விற்று வந்து காசாக்கி இருக்கின்றார்கள். ஆகவே இது அறம் சார்ந்தது. அரசியல் என்கின்றது வெறுமனே தேர்தலை இலக்காக கொண்டு தேர்தலில் வெல்லுவதற்கு மாத்திரம் உரியது அல்ல. அந்த அறமங்களிடம் இல்லாமல் இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக எங்களுடைய போராட்டம் வந்து தோல்வியடையும்.